இன்றைக்கு நாங்க 2023ல போய் பார்த்தா 2022ல இங்க இருந்த பில்டிங் எங்கப்பா போச்சு? அதை உடைச்சு அதை கட்டிருக்கிறான். 2021ல இங்க ஒரு பில்டிங் இருந்துச்சு, அதை அடிச்சு அதை உடைச்சு கட்டுறா உடைக்கிறான், கட்டுறா உடைக்கிறான். சல்லி தண்ணி ஹரத்துல ப்ராஜெக்டே விசாலமா இருக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் சொன்னார்கள், அந்த செய்தியை நீங்க கண்ணால பாக்குறீங்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அரபு நாடு இப்படி வந்தால் இன்னும் அரபு நாடை பத்தி நிறைய சொன்னார்கள். எனக்குரிய நேரம் முடிகிறது. பெருமானார் இன்னொரு செய்தி சொன்னாங்க, புகார்ல வரக்கூடிய செய்தி, லா தக்கூமு ஸாஅ, மறுமை நாள் வராதன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது வரைக்கும்? ஃபுராத் நதி வத்தி தங்கமலை வெளிவரும் வரைக்கும் மறுமை நாள் வராதன்றாங்க. என்ன, தல்கஸ்பிட்டல எங்கேயாவது ஒரு வீட்டுல கேஸ் வெடிச்சா அதெல்லாம் மறுமை நாள் அடையாளம் இல்லை, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏண்டா அது ஒரு நாள் வெடிக்கு இன்னொரு நாள் மௌத்தா போயிருவாங்க. உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு செய்தியை தான் ரசூலுல்லாஹ் மறுமை அடையாளமா சொல்லுவாங்க. ஏண்டா அது உலகத்துக்கே தெரியணும். தல்கஸ்பிட்டியோட முடிகிறதும் ஸ்ரீலங்காவோட முடிகிறதும் சரி வராது, முழு வேர்ல்டும் அதை பார்க்கணும். ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியா உடனே அவங்க சஜிதாவுல விழுந்துருவாங்க. பெருமானார் சொன்னாங்க, ஃபுராத் நதி வத்துமண்டாங்க. இந்த படிக்கிற பிள்ளைகள்லாம் இன்றைக்கும் நான் ஸ்கூல் போப்பல நான் படிச்சிருக்கிறேன். என்ன யுப்ரட், ஃபுராத்னா அரபுல யுப்ரட்டிஸ் நதி, இங்கிலீஷ்ல யுப்ரட்டிஸ் டைக்ரிஸ் நதி நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. நான் படிக்க போக்கல சிவிலைசேஷன் ஆரம்பம், மனித ஆரம்பமா நதிக்கரை ஓரமா தான் உருவானான். பப்பிரஸ் என்ற பேப்பரை கண்டுபிடிச்சான். மெசொப்பொத்தேமியானு சிவிலைசேஷன் சொல்லுவாங்க. இவங்க தான் ஆரம்பம். அதை சைனா மக்கள் வந்து ஒவெங்கோ நதி பக்கம், இந்தியா மக்கள் வந்து சிந்து நதிக்கரை பக்கம். யுப்ரட்டிஸ் நதியில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குடியிருப்பை கண்டுபிடிக்கிறான். அங்கிருந்தா எல்லாம் உண்டாகுது. அந்த யுப்ரட்டிஸ் நதி மகாவலி நதி இல்ல, ஜீவ நதி. வத்தின வரலாறே இல்லை, வத்தின வரலாறே இல்லை. இன்றைக்கு அறிக்கை சொல்லுது, துருக்கி, சிரியா, ஈராக் 3 நாடுக்கும் குடி தண்ணி குடிக்குது. 3 கோடி மக்கள் அதால தண்ணி குடிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய நதி என்பதை நீங்க கணக்கு போடுறதுக்கு நான் சொல்றேன். அவ்வளவு பிரம்மாண்டமான நதி. வரலாறுல மழை இல்ல, அது இல்ல, இது இல்லைன்றலாம் அந்த நதி வத்தல்ல. மகாவலி யாரை பார்த்து யூப்ரட்டிஸ் நதியை சொல்லாதீங்க, அது எவ்வளவு உயரத்துக்கு தண்ணி என்பதை இன்றைக்கு நான் சொல்றதுக்காக வேண்டி போய் யூப்ரட்டிஸ் நதி என்ன என்னன்னு அடிங்க, அது எவ்வளவு பிரம்மாண்டமான நதி என்பதை நீங்க புரிவீங்க. புகாரில வார செய்தி, யூப்ரட்டிஸ் வத்துமண்டாங்க. ஒரு நபியால தவிர வேற யாராலும் சொல்ல இயலாது. 2007ஆம் ஆண்டு இந்த அதிசயம் நடக்குது. இன்றைக்கு 2023 யூப்ரட்டிஸ் வத்தி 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 வருகிறது. பெருமானார் சொன்னாங்க, யூப்ரட்டிஸ் நதி வத்துமண்டாங்க, தங்கமலை வெளிவரும் என்றாங்க, முஃமின்களே போக வேண்டாம் என்றாங்க. 100 பேர் போனா 99 பேர் கொலை செய்யப்படுவீங்க, எங்க மக்களே போக வேணாம் என்றாங்க ரசூலுல்லாஹ். லா தகூமு ஸாஅ, மறுமை நாள் வராது, அது நடக்காமல் என்றாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சேட்டலைட் யூப்ரட்டிஸ் நதியை நோக்கி போடப்பட்டிருக்குது. அவருடைய கேமரா, அதோடைய வீடியோஸ், யூப்ரட்டிஸ் நதியுடைய ரிப்போர்ட்ஸ் நீங்க போய் கூகுள்ல பார்க்கலாம். நிறைய மேகசின் எழுதி தள்ளுறாங்க. 2007ல இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கிற நதி ஒரு நூல் மாதிரி காட்டுது. சேட்டலைட் ரிப்போர்ட்ல நதி சுருங்குது, நதி சின்னதாகுது, நதி வத்துது. ஈராக்ல குடி தண்ணி பிரச்சனை, அத்தாதுர்க்குன்னு பிரைம் ப்ரொஜெக்ட் ஒன்று அடிச்சதோட நதி இன்னும் வத்துது, வத்தி கொண்டே போகுது. இது வத்துதுன்னு நான் சொன்னா, சேட்டலைட் ரிப்போர்ட் இருக்குன்னு நான் சொன்னா அது பெரிய அதிசயம் இல்ல. எது அதிசயம் தெரியுமா? இதுக்கு எத்தனை வயசு என்னதான் அதிசயம். நான் ஒரு 100 வயசு நதியை சொல்றேனா, 1000 வயசு நதியை சொல்றேனா, எத்தனாயிரம் வருஷம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மெசொப்பொத்தேமியான வரலாறு எங்க தொடங்குதோ அப்ப பேசுற ஜீவ நதி, ஆயிரம் ஆயிரம் வருஷமா ஓடுற நதி ஃபர்ஸ்ட் தடவை வத்துது. எப்படி வத்த போகுது தெரியுமா? இந்த வத்துதல் ஃபர்ஸ்ட் தடவை, கொஞ்சம் மேல கீழே போறது வேற. ஒரு ஆய்வாளர் சொல்றாரு, இது ஹதீஸ் இல்ல, ஆய்வாளர், 2040 அப்ராக்சிமேட்லி 2040 போக்குல நதி டோட்டலா ட்ரை ஆகிருமாட்டார். இது ஃபுல்லா வத்திரும். தங்கமலை வெளிவார கதெல்லாம் சொல்லல, இது ஹதீஸ் இல்ல, அவர் கருத்து, ஒரு ஆய்வாளர் கருத்து. 2040 நடக்கும் நான் சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க, அது நடக்கும் நடக்காம இருக்கலாம். பட் நதி வத்தி 2040 கம்ப்ளீட் ஆனா சில வேளை அதுக்கு முன்னாடி கம்ப்ளீட் ஆகி நீங்க லைவா இதை பார்த்தா சுபஹானல்லாஹ், பயங்கரமான மறுமை நாளைக்குரிய நெருக்கம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த நதி அதை குறிப்பிட்டு காட்டுகிறது. அப்படி என்று சொன்னால் எக்கச்சக்கமான செய்திகள் இருந்தாலும் எனக்கு இன்னொரு நேரம் முடிந்து விட்டது என்றாலும் ஒரு 10 நிமிடம் கடைசியா உங்களுக்கு நான் முடிப்பதற்காக சில விடயங்களை சொல்வதற்காக எடுத்துக்கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள். பெருமானார் நிறைய சொன்னார்கள், லா தக்கூமு ஸாஅ, மறுமை நாள் வராது, நீங்களும் யகூதிகளும் சண்டை பிடிக்கும் வரைக்கும் மறுமை நாள் வராது என்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, 6 விஷயங்களை எண்ணிக்கொள்ளுங்கள், அது நடக்கும் என்றாங்க. மௌத்தி, என் மரணம் வராமல் மறுமை நாள் வராது என்றாங்க. பைத்துல் மக்தஸுக்கான பைத்துல் மக்தஸ் வெற்றி கொள்ளப்படும் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த போராட்டங்கள், யுத்தங்கள், எக்கச்சக்கமான செய்திகளை பெருமானார் அடுக்கிக் கொண்டே போனாங்க. நீங்களும் யகூதிகளும் பலஸ்தீன மண்ணிலே சண்டை பிடிப்பீங்க என்பதை பெருமானார் துல்லியமா சொன்னாங்க. 1948க்கு முன்னாடி இஸ்ரேல் பலஸ்தீனத்தில் இல்ல, இஸ்ரேலுக்கு ஒரு நாடு இல்ல. பிரபாகரன் யுத்தத்தை செய்யற நேரம் தமிழ் மக்களுக்கு ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவார், தமிழன் இல்லாத நாடு இல்லை, தமிழனுக்கு என்று ஒரு நாடு இல்லை. உலகத்துல எல்லா இடங்களிலும் தமிழன் இருக்கிறான், எங்கடா தமிழனுக்கு என்று ஒரு நாடு? இதை கேட்டுதான் பிரபாகரன் தமிழ் மக்களை உசுப்பேத்தினார். இதே மாதிரி யகூதிகள் அவர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை, நாடோடிகளாக நின்றவர்கள், அவர்கள் பிச்சைக்காரர்கள். எந்த அளவுக்கு சல்லி வந்துச்சு தெரியுமா? நெப்போலியனுக்கு கடன் கொடுத்தார்கள், அமெரிக்காவை விலைக்கு வாங்கி கையிலே ஆட்டுறார்கள். உலகத்தில் இஸ்ரேலுக்கு அடிபடுகிறது அமெரிக்கன் பிரசிடென்ட் பிளைட்ல வந்து இறங்குற அளவுக்கு, அமெரிக்காவை நாங்க தான் ஆட்டி படைக்கிறோம் என்று சொல்லுகிற அளவுக்கு பயங்கரமாக 1948க்கு பிறகு அவர்கள் வளர்ந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களுக்கும் யகூதிகளுக்கும் யுத்தம் நடக்கும் என்றார்கள். இடத்தையும் சொன்னார்கள், அது எங்க என்று சொன்னார்கள், அந்த யுத்தம் எந்த பகுதி என்று சொன்னார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. பெருமானார் ஒரு தடவை தன்னுடைய விரலை நீட்டினார்கள். விரலை நீட்டிக் கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் விரலை நீட்டுவதை சஹாபாக்கள் பார்த்தார்கள். ஏண்டா வளமையா இப்படி நீட்டுற ரசூலுல்லாஹ் விரலை மடிச்சு விட்டுருவாங்க, அன்றைக்கு அப்படி மடிக்கல, நீட்டிட்டே இருந்து சொன்னாங்க, லா தகூமுஸ்ஸாண்டாங்க, மறுமை நாள் வரவே வராதுண்டாங்க ரசூலுல்லாஹ். விரல் நீட்டப்பட்டு மிச்ச நேரமா இருக்குது. ஷாமண்டாங்க ரசூலுல்லாஹ், ஷாமண்டாங்க ரசூலுல்லாஹ். ஷாமண்டா குறிப்பா பலஸ்தீன், சிரியாவுடைய ஒரு பகுதி, துருக்கியுடைய ஒரு பகுதி, இதான் ஷாம். இந்த ஷாமை ரசூலுல்லாஹ் காட்டி சொன்னாங்க. இந்த ஷாம் சஹாபாக்கள் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் விரலை மடிக்க மாட்டாங்களா? ரசூலுல்லாஹ் விரலை கீழே போட மாட்டாங்களா? ரசூலுல்லாஹ்க்கு வலிச்சிரும் நினைக்கிற அளவுக்கு நீண்ட நேரம் ஷாம் ரசூலுல்லாஹ். இந்த ஷாம்ல யுத்தம் வரும் வரைக்கும் லா தகூமு ஸாண்டாங்க, மறுமை நாள் வராதண்டாங்க. இந்த பலஸ்தீனத்தில் யுத்தம் வரும் வரைக்கும் மறுமை நாள் வராதண்டாங்க. அந்த யுத்தம் வந்தால் அந்த யுத்தம் நிக்காதுண்டாங்க ரசூலுல்லாஹ். அந்த யுத்தம் நிக்காதுண்டாங்க. ஒரு யுத்தம் முடிய மறு யுத்தம் வருமண்டாங்க, மறு யுத்தம் முடிய மறு யுத்தம் வருமண்டாங்க, மறு யுத்தம் முடிய மறு யுத்தம் வருமண்டாங்க. அதுக்கு பேர் மல் அமாண்டாங்க. அந்த